ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இனியா சீரியல்ல அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இனியாவை வந்து யார் கடத்துனாங்கன்றது நல்லாவே தெரிஞ்சு போச்சு. அது எப்படின்னா, நம்ம விக்ரம் வந்து ஐயோ இவனை மிஸ் பண்ணிட்டோமே, இவனை மிஸ் பண்ணிட்டோமே, இவன் யார் என்னன்னு தெரிஞ்சிருந்தா நமக்கு ஏதாச்சும் ஒரு திங் கிடைச்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு பக்கம் பயங்கரமா இது பண்ணிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் சுபாஷ் இருந்துகிட்டு இனியாவும் விக்ரமும் பேசிட்டு இருக்காரு. அதே நேரத்துல வராரு, வந்து இந்த குற்றவாளியை தான் நம்ம தேடி பிடிச்சோம் சார் அப்படி இப்படின்னு சொல்ல, இவனை எங்கேயாச்சும் பார்த்திருக்கியா இனியா அப்படின்னு சொல்லிட்டு விக்ரம் கேட்கிறாரு. உடனே ஐயோ விக்ரம் உங்களுக்கு விஷயமே தெரியாதா, இவன் தான் என்னை கடத்தணுமே உங்களுக்கு தெரியாதா அப்படின்னு சொல்ல, ஓ அட்ரஸ் அக்க ஒரே கல்லுல ரெண்டு மாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவனை பிடிச்சா 2 பாயிண்ட் கிடைக்கும் நமக்கு. ஏற்கனவே நம்ம வீட்டுல நடக்கிற பிரச்சனைக்கும் இவன் தான் காரணம், இன்னொரு பக்கம் இந்த பிரச்சனையில இனியாவை மாட்டி விட்டவும் இவன் தானா, டேய் நீ மட்டும் என் கையில மாட்டு மாவனே, அதுக்கப்புறம் இருக்குன்னே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவத்துல இருந்த விக்ரம் இப்ப இன்னும் கோவமா இருக்காரு. ஏன்னா இனியா மேல ஒரு ஈ எறும்பு கடிச்சாலே அதை தேடி பிடிச்சி மன்னிப்பு கேட்க வைப்பாரு. இப்ப அவனை கடத்தி கொலை பண்ண நினைச்சுன்னு சும்மா விடுவாரா? பயங்கரமான கோவத்துல இருக்காரு, கொலை கன்ல இருக்காரு, மாவனை கொல்லாம விட மாட்டேன் வாங்கடா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா பண்ணிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் என்ன நடக்குதுன்னா, நம்ம விக்ரம்க்கு ஒரு ஃபோன் கால் வருது. அது யாரு பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா நம்ம யாழினி. யாழினி என்னத்துக்கு ஃபோன் பண்றா அப்படின்னு பாத்தீங்கன்னா, மாமா நீங்க வீட்டுல இருந்து கிளம்புனதுக்கு அப்புறம் மாமா யாரு கூடயோ போன்ல பேசிட்டு இருந்தாரு. அவர்கிட்ட நீ வந்து ஜாக்கிரதையா இரு, உன் ஆளை வந்து கண்டுபிடிச்சிட்டான் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருந்தாரு. எனக்கு என்னவோ டவுட்டா இருக்கு, நீங்க என்னன்னு கொஞ்சம் பாருங்க அப்படின்னு சொல்ல, ஓ நல்லா தொக்க மாட்டிக்கிச்சுடா ஒரு மேட்ரு. ஏன்னா நம்ம அப்பா இதுல வந்து இன்வால்வ் ஆயிருக்காருன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. ஆனா இனியாவை கடத்தினது, அதுக்கப்புறம் அந்த அடியால வந்து காப்பாத்தணும்னு நினைக்கிறது, இதெல்லாம் பாக்குறப்ப நம்ம அப்பா தான் மெயின் குற்றவாளியா இருப்பாரோ அப்படின்னு சொல்லிட்டு சரிம்மா நன்றிம்மா அப்படின்னு சொல்லிட்டு வச்சிடுறாரு. அதுக்கப்புறம் இனியா கிட்ட கூட சொல்லாம நம்ம அப்பாவை முதல்ல ஃபாலோ பண்ணுவோம், அதுக்கப்புறமா மத்த எல்லாத்தையுமே தெரிஞ்சு வச்சுக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா எங்க போறாரு வராரு அப்படின்ற எல்லாத்தையும் நோட் பண்ண ஆரம்பிக்கிறாரு விக்ரம். கூடவே சுபாஷும் ஹெல்ப் பண்றாரு. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துக்கின்னு அந்த நல்ல சிவத்தையும் மாயாவையும் இப்ப ஃபாலோ பண்ண போறாங்க. மாயான்னு தெரியாமையே மாயாவை வந்து ஃபாலோ பண்ண போறாங்க. நல்ல சிவம் வந்து மாயாவை மீட் பண்றதுக்காக போயிட்டு இருக்காரு ஒரு ஹோட்டலுக்கு. அங்க போய் உன்னுடைய அடியால வந்து இந்த விக்ரம் வந்து கண்டுபிடிச்சிட்டான், கொஞ்சம் உஷாராயிடு, அவன் எங்கேயாச்சும் உன்னை மாட்டி விட்டு போறான் அப்படி இப்படின்னு சொல்ல, ஹலோ அங்கிள், நான் அந்த அடியால் வந்து அவன் மாட்டினா கூட என்ன மாட்டி விட மாட்டான், ஏன்னா அவ்வளோ விசுவாசம் எங்க அப்பா மேலேயும் என் மேலேயும், அதனால ஒரு போதும் அது நடக்காது, நீங்க விக்ரம் எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிற வேலையை மட்டும் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவ ஒரு பக்கம் பேசிட்டு இருக்க, பின்னாடியே போன நம்ம விக்ரம் வந்து ரெண்டு பேரும் கையும் களவாம வச்சார. ஆடா கூட்டு களவாணிங்களா, உங்க ரெண்டு பேரையும் நான் எவ்வளவு நல்லவங்க நினைச்சேன், அதுவும் மாயா நீ பேஷ் பேஷ் ரொம்ப நல்லா வேலை பண்ணிட்ட, உன்னை நான் எவ்வளவு நல்லா பார்த்துட்டு இருக்கேன், நான் நீ இப்படி பண்ணுவேன் நான் நினைச்சு கூட பார்க்கலாமா, ரொம்ப நல்லா பண்ணிட்ட அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா கலாச்சி தள்ளிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் இனியா சீரியல்ல என்ன நடந்திருக்கும் நீங்க தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதோட பக்கத்துல இருக்க அந்த பெல் ஐக்கானையும் கொஞ்சம் கிளிக் பண்ணுங்க. Thanks.